அனைவருக்கும் வணக்கம். PRB பிசினஸ் ப்ரொமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா சிஎஃப்சி தான். நம்ம PRB பிஸ்னஸ் ப்ரொமோட்டர்ஸில் இயற்கையாக வந்து நம்ம மரங்களை எப்படி வளர்க்கிறது, உரங்கள் இல்லாமல் கெமிக்கல் இல்லாமல் எப்படி வந்து நம்ம வந்து மரங்கள், பழ மரங்கள்லேருந்து எத்தனை வகையான மரங்களாக இருந்தாலும், விவசாய பொருளாக இருக்கட்டும், பணப்பொருள் பணம் தரக்கூடிய விவசாய பொருளாக இருக்கட்டும், எள்ளு, கடலை, உளுந்து, அதே மாதிரி நெற்பயிர்கள் அனைத்துக்குமே நம்ம வந்து நெற்சர்ப்பை உருவாக்கி இயற்கையான முறையில் நல்ல மகசூல் தரக்கூடிய, நல்ல பொருளாதாரத்தை தரக்கூடிய அளவில் நம்ம வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நெற்சர்ப்பு அவ்வளோ பெரிய பொக்கிஷமாக நம்மளுக்கு தரும். சரிங்களா? ஒரு வளமான மண் இல்லை, ஒழுங்காக அந்த இடத்துல செடி வளரலை அப்படின்னா கூட நம்முடைய ப்ராடக்டை யூஸ் பண்ணீங்கன்னா உங்க நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதை வந்து கண்டிப்பாக நம்ம மாடசாமி பண்ணையார் கொடுத்துருக்கோம், அதை பயன்பெற்றிருக்காரு. அடுத்து வந்து நம்ம சிஎஃப்சியை பற்றியும் நம்ம மிகப்பெரிய விஷயத்த பண்ணியிருக்கோம், அதை பற்றியும் வீடியோ.
இந்த பிராண்டை நல்லா பார்த்துக்குங்க. இதனுடைய என்ன அப்படின்னா சிஎஃப்சி சிஎஃப்சி அப்படிங்கிறத பார்த்துங்க எல்லாரும். இதோட என்ன இது அப்படின்னாக்கா, இது பசுமாட்டுக்கு வந்து இது வந்து இந்த நம்ம காலையில் தண்ணி கொடுக்குறோம்ல, அப்போ வந்து இரும்பு தொட்டி இருக்கக்கூடாது, சிமெண்ட் தொட்டி இருக்கக்கூடாது. பிளாஸ்டிக் தொட்டியில் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு கலக்கி கொடுத்தீங்கன்னா தண்ணியை கறக்கக்கூடிய பால் கெட்டியாக வரும், பால் அதிகரிக்கும். இந்த ரெண்டு விஷயம் செய்யும். அதே மாதிரி சாணி வந்து கொல கொலன்னு போடுறது கெட்டியாக போடும். மாடு வந்து நல்லா மினுப்புவாக இருக்கும், நல்ல ஒரு ஊட்டச்சத்துனா நல்ல திடகாத்திரமாக நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆட்டுக்கு போட்டிங்கன்னா ஆடு நல்லா இருக்கும், நல்ல குட்டி நல்லா தரமாக இருக்கும். ஒரு குட்டி போடுற ஆடு வந்து ரெண்டு குட்டி போடும். அந்த அளவுக்கு வந்து இது ஊட்டச்சத்தினுடைய இது மையம்.
பாட்டில்.
அதே மாதிரி கோழிக்கு வந்து இது கொடுத்தீங்க அப்படின்னாக்க இதே சிஎஃப்சி கோழிக்குன்னு ஒன்று தனியாக இருக்குது. இது வந்து மாட்டுக்கு போடுறது, கோழிக்குன்னு தனியாக இருக்குது, மாட்டுக்குன்னு தனியாக இருக்குது. கோழிக்கு வந்து இதே கொடுத்தீங்கன்னா நீங்கள் கண் கூட பார்க்கலாம். கரெக்டாக நீங்கள் வாரத்துக்கு ஒவ்வொரு வாரத்தில் ஒரு மூணு தடவை போட்டு பார்த்து இன்னைக்கு குடிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இதை போட்டுட்டு நீங்கள் தூக்கி பாருங்க, அந்த கோழியினுடைய உங்களுக்கு டிஃபரண்ட் தெரியும். நல்ல வெயிட் போடும். அதே மாதிரி முட்டையும் அதிகம், பத்து முட்டை போடுறது, பன்னெண்டு முட்டை போடுறது, அஞ்சு முட்டை போடுறது, ஆறு ஏழு முட்டை, ரெண்டு முட்டை எக்ஸ்ட்ரா வரும். நல்லா இருக்கும். இதனுடைய தரம் வந்து நல்லா இருக்கும். இதை நீங்கள் வந்து நம்ம விளம்பரத்துக்காக இல்லை, நீங்கள் இதை வந்து நீங்கள் நல்லா வந்து யார் உங்கள் வீட்டில் பசுமாடு இருக்கோ உங்கள் வீட்டுக்கிட்ட உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி உதயம் சூப்பர் மார்க்கெட் தேவட்ட ஒத்த கடைக்கிட்ட இருக்குது, அந்த கடையில் போயிட்டு இதை கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்து இது முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா வரும். ஒரு டெஸ்ட்டே பண்ணுங்க. இது உங்கள் சொல்கிற ஆளே, இது விளம்பரத்துக்காக சொல்கிற ஆளே நீங்கள் எல்லாம் யோசிக்க வேணாம். நீங்கள் ஒரு நாளைக்கு இது என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் வாங்கிட்டு வந்தே பாருங்க. கோழிக்கு ஒன்று வாங்க, மாட்டுக்கு ஒன்று வாங்க, ஆட்டுக்கு ஆடு இருந்தால் ஆடு, இல்லைன்னா எது இருக்கோ உங்கள்கிட்ட. ஆமாம், ஆடும்
இது வந்து மாடு ஆடு ரெண்டுக்குமே ஒரே இதை யூஸ் பண்ணலாம்.
ஆமாம்,
கோழிக்கு மட்டும் தனியா?
இல்லை இல்லை ஆடுக்கு தனியாக இருக்குது, மாட்டுக்கு தனியாக இருக்குது.
இல்லை அது ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். ரெண்டும் மெயினாக வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்.
கோழிக்கு மட்டும் தான் தனியா?
ஆ, கோழிக்கு மட்டும் தான் இது ஆர்கானிக் ப்ராடக்ட் தான்.
இது வந்து முற்றிலும் வந்து இயற்கை இயற்கையாக செய்யப்பட்டது.
சரி, ஓகே.
நோய் மேலாண்மை சரி பண்ணும்.
ஆ,
நோயை வந்து இந்த
நோய் வந்து
ஹெல்த் சப்ளிமெண்ட்
வெள்ளை கழிச்சல், வெள்ளை கழிச்சல் இதெல்லாம் வராது, கோழி நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து பால் வந்து நான் கண் கூட என்னுடைய பசுமாட்டுக்கு இதை வாங்கி போட்டேன். ஒரு மாடு கொஞ்சம் நல்லா தண்ணியாக கறக்கும், ஒரு மாடு திக்காக கறக்கும். அந்த இது போட்ட ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து திக்காக கறக்க ஆரம்பிச்சிச்சு, கூட கறக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் அதை உணர்ந்தேன். இது நானே உணர்ந்து இதை போட்டு பார்த்துட்டு நேச்சுரலாக நான் அனுபவிச்சதுனால அதை சொல்கிறேன். உங்கள் வீட்டில் யார் வீட்டில் பசுமாடு இருந்தாலும் நீங்கள் வேணாம் டெஸ்ட்டுக்கு இவர் என்ன சும்மா ஏதோ கதை விடுறாருலாம் நிற்காதீங்க. நீங்கள் போயிட்டு இதை போட்டு பார்த்துட்டு சார்கிட்ட சொல்லுங்கள், சாரே என்கிட்ட சொல்லுவார் இது உண்மையிலே சக்ஸஸா இல்லையான்ட்டு. தேவாட்ட super market, Udayan super market ஒத்த கடைகிட்ட இருக்கு கடை, வாங்கி பயன்படுத்து.
இந்த சிஎஃப்சி வந்து நம்ம பிஆர்பி பிஸ்னஸ் ப்ரொமோட்டர்ஸில் பிஆர்பி பண்ணையிலே வச்சு எந்த அளவுக்கு கோழி வந்து குரோத் ஆச்சு, எந்த அளவுக்கு நோய் மேலாண்மையை நம்ம சரி பண்ணோம், எந்த அளவுக்கு லாபகரமாக இருந்தது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நிறைய போட்டிருக்கோம். சரிங்களா? அப்படி பார்க்க போகும்போது நம்ம வந்து மாடசாமி பண்ணையார் தான் முத முதல்ல அந்த பண்ணையை எடுத்துட்டு சிஎஃப்சியும் கொடுத்தோம். அதுக்கு அடுத்து வந்து என்ன கொடுத்தோம்னா நெட்சர்க்குடைய ப்ராடக்ட் கொடுத்தோம். அப்போ சிஎஃப்சியை கொடுத்து அவர் வந்து ரொம்ப அந்த மாட்டுக்கு கொடுத்து பால் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பால் ரொம்ப கெட்டியாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியப்பட்டார். மாடு வந்து ரொம்ப உடஞ்சி போயிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, அதே மாதிரி கண்ணுக்குட்டியும் நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாப்ப எங்களுக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு அடுத்து அப்படின்னா அப்படியே ஆட்டுக்குட்டி, அடுத்து வந்து கோழி. கோழிக்கு வந்து அவர் வந்து கொடுத்த ஒரு ஒரு பத்து நாள்லயே வந்து கோழியுடைய வளர்ச்சி, அந்த எடை, அதனுடைய ஸ்பீடு, அதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. சிஎஃப்சி இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்றத. ஆனா வந்து அந்த உணர்ந்து அதை கொடுத்து அதை அனுபவப்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு அனுமந்தக்குடி ஸ்கூலுடைய டீச்சர்ஸ் அவங்க எல்லாமே அக்ரியில இருக்காங்க, அக்ரி டிபார்ட்மெண்ட் தான். அப்படி இருக்கையில அந்த ஒரு ஸ்கூல் டீச்சருக்கு அந்த குழந்தைகளுக்கு இந்த சிஎஃப்சியை கொடுங்க, உங்களை ஆடு மாடு இப்படி இருக்கும் அப்படின்றத அவர் வந்து தெள்ள தெளிவாக எப்படின்னா அவ்வளோ உணர்ந்து மனசால உணர்ந்து நீங்களும் இதை செய்யுங்க அப்படின்றத மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ அந்த விஷயத்தை தான் நாங்கள் வந்து விரும்புகிறோம். அந்த பிஆர்பி பிசினஸ் ப்ரொமோட்டர்ஸ் என்ன விரும்புறோம்னா அதை தான் விரும்புறோம். பிஆர்பி பிசினஸ் என்ன பண்றோம், ஏழை எளிய மக்கள் எப்படி வந்து பொருளாதாரத்தில் முன்னேறுது, கோழி வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும், மாடு வளர்க்கணும், விவசாயம், இதை சார்ந்துதான் இன்னைக்கு இருக்கின்ற தமிழ்நாடு, தமிழ்நாடு மக்கள், நம்ம மக்கள் எல்லாம் வந்து ஒன்றி போயிருக்காங்க. இதுல ஒரு பிரச்சனை வருது, இதுல வந்து அவங்க மனசு உடஞ்சு போறாங்க அப்படின்னா அதை எப்படி சரி பண்றது, அதை எப்படி நிவர்த்தி பண்றது, அதுக்கான வழிமுறைகளை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு டெமோ கொடுத்து, இப்ப நாங்கெல்லாம் வந்து அவருக்கு கொடுத்ததை தான் அவர் வந்து அவர் வாயால இது எவ்வளவு சிறந்தது அப்படின்றத ஒரு ஸ்கூல் டீச்சருக்கு ஸ்கூல் பிள்ளைக்கும் அவர் வந்து டீச்சிங் எடுக்கிறார். நாங்களாம் எடுக்கல, அவரே தன்னால வந்து அதை கொடுக்கணும். இன்னுமே நான் வந்து கொஞ்ச நாள் விட்டுட்டேன், அதனால எனக்கு கோழிலாம் வந்து குறைஞ்சிருச்சு, இன்னும் மறுபடியும் நான் வந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு கோழிக்கு கொடுத்து கோழியை வந்து இன்னும் நான் வந்து பெரிய லெவலில் கொண்டு போகணும் அப்படின்றத மிகப்பெரிய அந்த பண்ணைக்குள்ளே ஒருங்கிணைந்த பண்ணைக்குள்ளே கோழியை வந்து ஒரு ஆயிரம் கோழி வளர்க்கணும் அப்படின்ற ஒரு தாக்கத்துல இருக்காரு. அதனுடைய மெயின் கண்டென்ட்டே வந்து கோழி வந்து அதிகமா விட எடை எடை போடணும், அதுக்கு அடுத்து இந்த சிஎஃப்சியை கொடுத்ததுனால நோய் மேலாண்மையை சரி பண்ணும் அப்படின்றதான். சரிங்களா? அந்த அளவுக்கு உணர்ந்து சொல்லியிருக்காரு. பிஆர்பி பிசினஸ் ப்ரொமோட்டர்ஸ் ஒவ்வொரு விஷயத்தையும் மக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயம்தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் சப்ஸ்கிரைபுங்க, ஷேர் பண்ணுங்கள், இந்த நல்ல நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேருங்க, சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வந்து அதுக்கு ரொம்ப நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லுவோம். இந்த அடுத்தடுத்த பிஆர்பி பிஸ்னஸ் அடுத்தடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுறது, உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டது, எங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எடுத்துட்டு அது முன்னுதாரணமாக செஞ்சாவே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதனால இதை நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறோம். அடுத்தடுத்து நிகழ்வுகள் வந்து நாங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போகிறதுக்கு எங்களுக்கு இது மிகப்பெரிய வாய்ப்பு. ஏன்னா அடுத்து வந்து குழந்தைங்களுக்கு எப்படி விளையாட்டு, அடுத்து வந்து நம்மளுடைய ஆன்மீகம் எப்படி எப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் கொண்டு போகிறோம். மக்கள் நலனை பிஆர்பி வாழ்க வளமுடன். எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.